முன்னாடி போய் நாடு. ஏ வந்து குழந்தைங்க வாங்கய்யா, குழந்தைங்க வாடு. ஹலோ ஹலோ, வாங்க.
கரெக்டாக ஒன்று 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 சொல்கிறேன்.
நீ சொல்லுங்க ஒரு
சார் உள்ள டெலிவரி
உள்ள இருக்காங்களா?
உள்ள டெலிவரி வரல
உள்ள டெலிவரி இருக்காங்க. டாக்டர் இருக்காங்களா?
சார். உள்ள டெலிவரி டெலிவரி வரல
சார் தங்கிட்டு வாங்க.
டெலிவரி பார்க்குறாங்க.
நம்ம எனி டைம் இங்கே.
வண்டியில் ஆம்புலன்ஸ்
ஆமாங்கய்யா, இந்த வண்டி இப்போ ஒரு வண்டி நம்ம ஒன்று கேட்டோங்கய்யா, நம்ம ஒன்று கொடுத்துருக்காங்கய்யா.
இது வந்துருக்குல்ல. ஆ
என்ன டாக்டர் அங்கே தான் ஜம்பனுக்கு தான் தண்ணி தரணும். அதுக்கு ஒரு தண்ணி தான் கொடுக்குறோம். இது வந்து வித்தா இருக்கணும். தண்ணி ஒதுக்கிது. யார் டாக்டர் இல்லையா? ஆ அங்கே எங்கே இருக்கிறாங்க?
உள்ள பிரசவம் பார்க்குறாங்க.
அண்ணா, பிரசவம் பார்த்துட்டு இருக்காங்கண்ணா.
பிரசவம் பார்க்கணும், பிரசவம் பார்க்கணும், முடிச்சு
இது வந்து ஓபி சார்.
யார் ஸ்டாஃப் யாரும் இல்லையா?
சார் அதான் ஒரு ஸ்டாஃப் தான் சார். அங்கே இப்போதைக்கு டெலிவரியில் இருக்காங்க சார். நைட் டியூட்டி சார்.
டாக்டரா ஸ்டாஃப் நர்ஸா?
ரெண்டு பேருமே உள்ள தான் சார். ம்
எத்தனை டாக்டர்?
சார் மொத்தம் ரெண்டு மூணு ஒரு நேரம் காலையில் நைட்டு ரெண்டு நேரமும் ரெண்டு டாக்டர் இருப்பாங்க சார் ஓபியில். நைட் டியூட்டிக்கு
ஒரு டெய்லி எவ்வளோ புதுநோயாளிகள் வராங்க? அவுட் பேஷண்ட் எவ்வளோ வராங்க?
சார் ஒரு நாளைக்கு நூற்றம்பது
நூற்றம்பது மாதத்தில் எவ்வளோ டெலிவரி நடக்குது?
சார் மாதம் மாதத்துக்கு எப்படியும் ஒரு பத்து பத்து தான் இருக்கும்.
ஆ?
பத்து தான் சார். போன மாதம் நாலா.
லோடிங் டோசஸ் வச்சுருக்கீங்களாங்க?
ஆ இருக்கும் வச்சுருக்கேன் சார்.
இது எவ்வளோ இருக்குது?
ஸ்டாஃபு இல்லை.
ஸ்டாஃப் எவ்வளோ எவ்வளோ நாள் ஆச்சு அங்கே இது போயிட்டு?
எடு எடு எனக்கு எடுங்க.
எவ்வளோ நாள் எவ்வளோ எதுவுமே இல்லை.
சரி சரி இது எடுங்க,
வாங்க சார், ஒரு பத்து நிமிஷம்.
எடுங்க, டக்குன்னு வெளியே போறாங்களா ஐயா? ஒரு நிமிஷம் சுரேஷ் எடு.
இங்கே அங்கே வச்சுருக்காங்க ஸ்டாஃப், அங்கே வச்சுருக்காங்க.
எடுத்துட்டீங்களா? ஆ சரி, அங்கே போயிட்டு இருந்தார் உள்ள. போய் அந்த இடத்துல எடுக்கணும். என்ன ஆ சும்மா பேசிக்கிட்டு தான் இருக்குதுங்க.
இது குவார்டர் சார்.
அதெல்லாம் போட்டுச்சுங்க டாக்டர் போடுங்க, கையடிக்கிறாங்க சார். இது டாக்டர் சார், இது டாக்டர் குவார்டர் சார்.
இது டாக்டர்
இதில் எல்லாம் இதெல்லாம் ஆமாம் இருக்கிறாங்க.
சார், நர்ஸ் எல்லாம்.
இதில் ரெண்டு டாக்டர் இங்கே இருக்கிறாங்க.
ஆ
பாப்பாங்களா? சரி, இதில் ரெண்டு டாக்டர் இங்கே இருக்காங்க.
சரி சரி
இதெல்லாம் குவார்டர்ஸு, அவங்க ஷாப்புங்க எல்லாம் தனி.
ஆ
இந்த ஐமாஸ் மட்டும் யாருன்னு போட்டது இது மட்டும் பஞ்சாயத்துலாம் ஒத்துக்கல. இது ஏரியா மனுஷன் இது மட்டும் அது யாருன்னு தெரியலைங்க.
யார் போட்டது?
அது ஆ சரிங்க.
பஞ்சாயத்து தான் போடுவாங்க. நான் சொல்கிறேன் சொல்கிறேன். இப்போ பிறந்த குழந்தைக்கு எதனா கிஃப்ட் கொடுப்போம். வண்டியிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டோம்.
Good morning sir.
நீங்கள் டியூட்டி டாக்டரா?
Yes sir.
இப்போ இது நடந்தோம் கேஸ் இருந்தால
Labour case ஒன்று இருக்காங்க சார், லேபர் ரூமில் இருக்காங்க.
முடிஞ்சிச்சா?
இல்லை சார், படுக்க வச்சிருக்கோம்.
எ- எத்தனை டாக்டர் நீங்கள் டியூட்டி?
சார், இப்போ நான் ஒன்று மார்னிங் டியூட்டிக்கு இன்னொரு டாக்டர் வருவாங்க சார்.
மொத்தம் எத்தனை பேர் நீங்கள்?
மொத்தம் அஹ், அஞ்சு பேர் டாக்டர்ஸ் இருக்கோம் சார். அதில் ஒருத்தங்க வந்து மெட்டர்னிட்டி லீவ்ல இருக்காங்க சார்.
ஆ ஆ
ஒருத்தங்க இயரில் இருக்கும். மிச்சம் மூணு பேர் இருக்கோம் சார்.
ஆ, மூணு பேர் இருக்கீங்க.
Yes sir.
மொத்தம் அஞ்சு பேர்.
Ah total five sir.
இவங்க ஸ்டாஃப் நர்ஸ், ஸ்டாஃப் நர்ஸ் வந்து எல்லாருமே இருக்காங்க.
அது இல்லாமல் பிஎம்எஸ் சார் ஒருத்தங்க. ஸ்டாஃப் நர்ஸ் மொத்தம் சிக்ஸ் மெம்பர்ஸ் இருக்காங்க சார். Yes sir.
ஒன்றும் இது இல்லை.
இல்லை சார், எந்த இஷ்யூ இல்லை சார்.
ஓட்டிங்கெல்லாம் இங்கே நல்லா இருக்கு.
ஆ எஸ் சார், மேலே இருக்குது sir.
ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Yes sir.
ஒரு மாதத்துக்கு எவ்வளோ டெலிவரி ஆகும்?
Sir, ten to twelve வரைக்கும் நடக்கும் sir.
Ten to twelve Maximum எல்லாமே சுகப்பிரசவமாக தான் இருக்கும்.
Yes sir. Yes sir, maximum normal delivery sir.
எல்லாமே இல்லை.
Yes sir.
O P one fifty to two hundred.
Ah yes sir, two hundred வரைக்கும் வரும்.
இங்கே இந்த சரௌண்டிங் இருக்கிற வில்லேஜ் எல்லாமே வரும்.
Yes sir.
இன்னைக்கு ஒரு ஆயுஷ் இது ஒன்று தொடங்குவோம் தெரியுங்களா?
Okay.
நாலு மணிக்கு பஸ் ஸ்டாண்டில் தொடங்குவோம்.
Yes sir.
சரி, நீங்கள் அந்த பிறக்க போகிற குழந்தைக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டீங்க, நான் அங்கே கொடுக்குறேன்னு கொடுத்துருங்க.
ஸோ உள்ளார இருக்காங்க சார்.
இல்லை, நாமள போயிடலாம். இன்னும் பக்கம் வெளியே இருந்து கொடுத்துலாம் ஐயா.
இல்லை, லேபர் ரூம்ல இருக்காங்க.
வேணாம் வேணாம்
வாங்க, அது வெளியே வர மாட்டானே.
இல்லை, பிரசவத்துக்காக படுக்க வச்சிருக்கோம் பேஷண்ட்.
வேணாம் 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 வேணாம்.
Yes, thank you sir, thank you so much.
Okay bye.
ஐயா பெற்காடு பெற்காடா ஐயா?
ஆமாம், நான் கொஞ்சம் இன்னொரு அஞ்சாறு கிலோமீட்டர் நடந்துட்டு
இது ஆத்துவாழ ரொம்ப பள்ளம் இறக்கம், இறக்கு இறக்கம் ஃபுல்லாக இறக்கம்.
நாங்கள் போயிடும். ஒன்றும் ஒன்றும் அதெல்லாம் வேணாம் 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 வேணாம்.
இங்கிருந்து இல்லை வரக்காப்பி கொஞ்சம் எடுத்து வர சொல்லி, இல்லை வரக்காப்பி எடுத்துட்டு நாங்கள் கூட எடுத்து தரேன்
நீங்கள் பாருங்க.
ஐயா. வரக்காப்பிங்க ஐயா.
இல்லை, நாங்கள் நடக்கணும். இன்னும் சாப்பிட்ற அளவுக்கு நடக்கணும்.
டீ போட்டு இருந்து எடுத்துருந்தேன்.
நாங்கள் ஒரு ஆறு கிலோமீட்டர் போவோம்.
இல்லை, இங்கேயே டீ இருக்குங்க.
எங்க?
சரி, இங்கே இருக்குங்க, நல்லா இருக்குங்க ஐயா. எனக்கு இந்த இடத்துல ஒரு இதாக இருக்குங்க சார். வாங்க சார். சார் அப்படியே வரணும்.